அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆறாவது ரமலானுடைய நோன்பு இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளிலே நமது எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவனாக இன்றைக்கு சான்றோர் பாடசாலையினுடைய ஆறாவது வகுப்பிலே உள்ளம் மென்மையாக என்ற தலைப்பின் கீழாக இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமின் மகனே, உனது உள்ளம் எப்படி மென்மையாக இருக்கும்? உனது கவலையோ மறுமை அல்லாத வேறு ஒன்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்று கேட்கிறார்கள். இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, உள்ளம் மென்மையாக இருந்தால்தான் அறிவுரைகள் அதனுடைய நற்பயனை தரும். உள்ளம் மென்மையாக இருந்தால்தான் கண்கள் இரையச்சத்தால் கலங்கும். உள்ளம் என்பது இறுகிவிட்டால் அதில் அறிவுரைகளுக்கு பயன் இருக்காது. மறுமையினுடைய கவலையில் இருக்கின்ற உள்ளம்தான் மென்மையாகவும் லேசாகவும் இருக்கும். அதுதான் அறிவுரைகளை செவி கேட்கக்கூடிய நேரத்துல மறுமையினுடைய அச்சத்தினால் அது அழும். தன் பாவங்களை எண்ணி அழும், அல்லாஹ்வினுடைய அன்பால் அழும், அல்லாஹ்வினுடைய பயத்தாலும் அழும். அதுதான் நல்லவர்களின் நட்பை நாடும், அதுதான் இறை வணக்கத்தில் நாட்டம் கொள்ளும், இறை வேதத்தை ஓதுவதில் இன்பம் காணும், ஏழை எளியவர்கள் மீது பரிவு காட்டும், அனாதைகளின் மீது அன்பு காட்டும். உலக மோகத்திலேயே மூழ்கி இருக்கக்கூடிய உள்ளம் என்பது இறுக்கமாக இருக்கும். அந்த இதயத்தில் கல்லான ஒரு உள்ளமாக அது இருக்கும். அந்த உள்ளத்தில் இரையச்சம் என்பது இருக்காது, பயம் இருக்காது. அந்த உள்ளத்தில் அறிவுரைக்கு பயனில்லை. இரையச்சத்தால் அது அழாது, அல்லாஹின் மீது அன்பும் கொள்ளாது, அவனை பயப்படவும் செய்யாது, நல்லவர்களினுடைய நட்பில் நாட்டம் கொள்ளாது. அதே போன்று ஏழை எளியவர்களின் மீது பரிவு காட்டாது. செல்வந்தர்கள் பக்கம் அது கவனம் செலுத்தும். தங்கம் வெள்ளி இதன் பக்கம் அதனுடைய நாட்டம் இருக்கும். பணம்தான் அதனுடைய கிபிலாவாக இருக்கும், செல்வந்தான் அதனுடைய உறவாக இருக்கும், வசதிதான் அவனுடைய நோக்கமாக இருக்கும், உலகம்தான் அதற்கு எல்லாமே. இப்படிப்பட்ட உள்ளம் என்பது மிக மோசமான ஒரு உள்ளம். இதன் முடிவு மிக கேவலமானது. அதே போன்று இதனுடைய கொள்கை என்பது மிக கெட்டதானதாக இருக்கும். இதனுடைய குணம் மிக கொடூரமானதாகவும் இருக்கும். இந்த உள்ளத்தில் தர்மம் இருக்காது, நீதம் இருக்காது, மனசாட்சி இருக்காது. அல்லாஹ் கூறுகிறான் தன்னுடைய இறைவேதம் அல் குர்ஆனிலே, ஃபவைலுன் லில் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹி உலாயிக ஃபீ தலாலின் முபீன். அல்லாஹ்வினுடைய நினைவு விட்டு விலகி இறுகிவிட்ட உள்ளங்களுக்கு கேடுதான், அவர்கள்தான் தெளிவான வழிகேட்டில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், தங்கள் இறைவனை பயப்படக்கூடியவர்களினுடைய தோள்கள் அந்த தோல் முடிகள், அதனால் குர்ஆனை அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் அது சிலிர்க்கும். பிறகு அவர்களுடைய தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹினுடைய நினைவின் பக்கம் மென்மை அடைகின்றன என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹினுடைய நினைவை விட்டு தூரமான இந்த உள்ளத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நமது உள்ளங்களை உலக மோகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. மென்மையான உள்ளத்தையும் அல்லாஹுவின் அச்சத்தால் அழக்கூடிய கண்களையும் அல்லாஹ் தருவானாக. அறிவுரைகளின் மூலம் நல்லுணர்வு பெறக்கூடிய உள்ளங்களை நமக்கு அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.